சென்ற ஆண்டு முத்தமிழ் பேரவையின் விருது வழங்கும் விழாவின் உரையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இவ்வாண்டு முதல் சிறப்பு விருதாக கலைஞர் விருது வழங்கப்பட உள்ளது. முத்தமிழ் பேரவையின் முதல் கலைஞர் விருதினை பெற இருப்பவர் புரட்சி தமிழன் திரு சத்யராஜ் அவர்கள். கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த இவர் எதிர்மறை நடிகராக தன் நடிப்பு வாழ்க்கையை தொடங்கியவர். பின்னர் கதாநாயகனாக திரைத்துறையில் கம்பீரமாக வலம் வந்தவர். வில்லாதி வில்லன் திரைப்படத்தின் மூலம் இயக்குநராகவும் பரிணாமம் பெற்ற இவர் தன் மகன் நடிகர் திரு சிபிராஜ் அவர்களை வைத்து திரைப்படம் மூன்று திரைப்படங்களை தயாரித்துள்ளார். பன்மொழிகளிலும் இருநூறு திரைப்படங்கள் நடித்துள்ள இவர் தமிழ் உணர்வு மிக்கவர். இவரின் கலைத்திறனை பாராட்டி இவருக்கு முத்தமிழ் பேரவையின் சார்பில் கலைஞர் விருதை வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. முத்தமிழ் பேரவையின் மற்றும் ஒரு சிறப்பான சிறப்பு விருதான ராஜரத்னா விருதினை பெற திருப்பாம்புரம் திரு டி கே எஸ் மீனாட்சி சுந்தரம் அவர்களை அழைக்கின்றோம். திருப்பாம்புரம் சேஷப்பிள்ளையின் பரம்பரை தோன்றலான இவர் ஏழு வயது முதலே தன் தந்தையிடம் நாதஸ்வர கலையை பயிலத் தொடங்கினார். தனது முப்பத்தி ஆறாவது வயது முதல் நாதஸ்வரம் இசைக்கத் தொடங்கிய திரு மீனாட்சி சுந்தரம் அவர்கள் தமிழ்நாடு அரசின் அரசவை கலைஞராகவும் நியமிக்கப்பட்டுள்ளார். பல விருதுகளை பெற்ற இவர் தமிழக அரசின் உயரிய விருதான கலைமாமணி விருதினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பெற்றார். இவரின் கலை சேவையை பாராட்டி இவருக்கு ராஜரத்னா விருது வழங்கி சிறப்பிக்கின்றது முத்தமிழ் பேரவை. முத்தமிழ் பேரவையின் இயல் செல்வம் விருதினை பெற வருபவர் திருமதி ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்கள். தனது இளம் வயது முதல் படிப்பில் சிறந்து விளங்கிய திருமதி ஆண்டாள் பிரியதர்ஷினி அவர்கள் பள்ளி பருவத்தில் முதன்மை மாணவியாக விளங்கியவர். ஆங்கில இலக்கியத்தில் இளம் முனைவர் பட்டம் பெற்ற இவர் தமிழில் பல கவிதை தொகுப்பு தொகுப்புகளை வெளியிட்டுள்ளார். இவரது மொழிபெயர்ப்பு நூலான மலை உச்சியில் மறுபிறப்பு படைப்புக்காக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் திருக்கரத்தால் பரிசு பெற்றவர். கலைமாமணி விருதினை பெற்ற இவருக்கு முத்தமிழ் பேரவை இயல் செல்வம் விருதை வழங்கி கௌரவிக்கின்றது. குழந்தை கலைஞராக தனது முதல் இசை நிகழ்ச்சியை நிகழ்த்திய திருமதி காயத்ரி கிரீஷ் அவர்கள் ஆழ்வார்களும் அமுத தமிழும் என்ற தலைப்பில் ஆழ்வார் பாசுரங்களை பொதிகை தொலைக்காட்சியில் எட்டு ஆண்டுகள் தொடர்ந்து நிகழ்த்திய பெருமைக்குரியவர். தனது ஆறு வயது முதல் இசை கற்க தொடங்கிய திருமதி காயத்ரி வைகல் எஸ் ஞானஸ்கந்தன் மற்றும் பத்மபூஷன் சங்கீத கலாநிதி சேஷகோபாலன் அவர்களிடம் கற்று தேர்ச்சி பெற்றார். இவரின் தன்மையானது தொழில்நுட்பத்தை பயன்படுத்துதல். தனது யூடியூப் சேனலின் மூலம் பல படைப்புகளை பதிவு பதிவு செய்துள்ளார். இவரின் சேவையை பாராட்டி இவருக்கு இசைச்செல்வம் விருதினை வழங்கி முத்தமிழ் பேரவை கௌரவிக்கின்றது.
நாதஸ்வர செல்வம் விருதினை பெற திருக்கடையூர் திரு டி எஸ் எம் உமாசங்கர் அவர்களை அழைக்கின்றோம். இளம் வயது முதலே நாதஸ்வர கலையின் மீது ஆர்வம் கொண்ட திரு உமாசங்கர் அவர்கள் இருபது வயது முதல் கலைஞராக வலம் வந்தவர். நாதஸ்வர கச்சேரிகளை இந்தியா மற்றும் அயல் நாடுகளில் நிகழ்த்தியவர். பல பதக்கங்களை பெற்றவர். இவரின் திரை கலை சேவையை பாராட்டி இவருக்கு நாதஸ்வர செல்வம் விருதினை வழங்கி முத்தமிழ் பேரவை கௌரவிக்கின்றது. முத்தமிழ் பேரவையின் தவில் செல்வம் விருதினை இவ்வாண்டு பெறுபவர் திரு சி குருநாதன் அவர்கள். பல தலை சிறந்த நாதஸ்வரம் மற்றும் தவில் இசை வல்லுநர்களுடன் இணைந்து இவர் பல நிகழ்ச்சிகளை நிகழ்த்தியுள்ளார். கன்னடா, சிங்கப்பூர் போன்ற அயல் நாடுகளுக்கும் சென்று தவில் கலையை பரப்பிய பெருமைக்குரியவர். இவரின் கலை சேவையை பாராட்டி முத்தமிழ் பேரவை இவருக்கு தவில் செல்வம் விருதினை வழங்கி சிறப்பிக்கின்றது. அதனை முதல்வர் அவர்கள் தனது பொற்கரங்களால் வழங்கி கௌரவிக்கின்றார். திரு சோமசுந்தரம் அவர்களை கிராமிய கலைச்செல்வம் விருதினை பெற வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இக்கலையை பயிற்றுவித பயிற்றுவிப்பதற்காகவும் ஊக்குவிப்பதற்காகவும் தமிழ்நாடு கிராமிய கலை வளர்ச்சி மையம் என்ற என்று மதுரையில் துவங்கி அதனை செயல்படுத்தி வருபவர். கரகாட்ட வரலாறு என்ற தலைப்பில் முனைவர் பட்டம் பெற்றவர். சிலப்பதிகாரத்தில் ஆடல் கலை என்ற தலைப்பில் முதுமுனைவர் பட்டம் பெற்றவர். கௌரவ முனைவர் பட்டமும் பெற்றவர் இவர். இவரின் சேவையை பாராட்டி இவருக்கு முத்தமிழ் பேரவை கிராமிய கலைச்செல்வம் விருதினை வழங்கி கௌரவிக்கிறது. திருமதி பார்வதி ரவிகண்டசாலா அவர்களை நாட்டிய செல்வம் விருதினை பெற வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். கான கந்தர்வ கண்டசாலா வெங்கடேஸ்வர ராவ் அவர்களின் மருமகளான இவர் சிறந்த பரதநாட்டிய கலைஞர், நாட்டிய வடிவமைப்பாளர், ஆசிரியர், நிகழ்ச்சி அமைப்பாளர். இவர் கலா பிரதர்ஷினி என்ற அமைப்பின் மூலம் பல நிகழ்ச்சிகளை நடத்தி பல கலைஞர்களுக்கு சிறந்த வாய்ப்பை அமைத்து கொடுக்கின்றார். இவருடைய கலை சேவையை பாராட்டி இவருக்கு நாட்டிய செல்வம் விருதினை வழங்கி முத்தமிழ் பேரவை கௌரவிக்கின்றது.